மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 15வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, நமக்கு வருகிற பாடுகளை குறித்து, எதிரான சூழல்களை குறித்து நாம் ஒருபோதும் பயப்படக்கூடாது. தேவன் சொல்கிறார், என் அன்பு மகளே, மகனே, யுத்தம் என்னது என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பேரை ஆஸ்வதிங்க. இந்நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளும் உம்முடைய மக்களுக்கு நீங்கள் நன்மை செய்யணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுகிறேன். எதிராளிகளின் சூழ்ச்சிகளுக்கு விலக்கி காப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.